நிறைய பேருடைய ஆரம்பம் சூப்பராக இருக்கும். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் நான் சர்ச்சில் எப்படி தெரியுமா ஊழியம் செய்வேன்? அல்லேலூயா. ஒரு காலத்தில் நான்லாம் கர்த்தருக்கு எப்படி தெரியுமா ஊழியம் செய்வேன்? ஒரு காலத்தில் நான்லாம் செய்யாத ஊழியமே கிடையாது. எத்தனை பேருக்கு ஓடி ஓடி தெரியுமா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கை அடங்கி போச்சுன்னா, இன்னைக்கு உன்னுடைய ஜீவியம் கர்த்தருக்காக ஓடுவதுக்கும் கர்த்தருக்காக செயல்படுவதுக்கும் நின்று போச்சுன்னா பாதிப்பு உனக்கு தான் என்பதை நீ உணர்ந்து கொள்ளணும். ஆமேன்னு சொல்லுங்க. ஏன்னா நீ செய்யறது கர்த்தருக்கு, நீ செய்யற காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு. பாருங்க, அப்போ ஸ்தோத்திர வேதம் சொல்லுகிறது, இந்த ஆசா கர்த்தரை சார்ந்து கொண்ட போதெல்லாம் கர்த்தர் அவனுக்கு ஜெயத்தை தந்தார். ஆனா என்னைக்கு கர்த்தரை விட்டுட்டு அவனுடைய எண்ணம் இடத்துல போச்சு, அதாவது பக்கத்து நாட்டினுடைய ராஜாவின் மேல போட்டோ, அவன் கூட போனா எனக்கு ஜெயம் வந்துரும், அவனோடு கூட போனா எனக்கு மாசா இருக்கும்னு நினைச்சானோ. நிறைய பேர் பாருங்க, ஸ்தோத்திரம், அவன் நண்பர்களை கூட வச்சுக்கிறதுலையும் அவங்கள புகழ்றதையும் அவங்கள பெரிய ஆளுன்னு சொல்றதுலையும் ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. அல்லேலூயா. இவங்க யார் தெரியுமா? So so so. ஸ்தோத்திரம். நமக்கு சொல்றதே புரியாது, கண்ணை கட்டி காட்டில் விட்டா மாதிரி இருக்கும். அவருக்கு தூரத்து சொந்தத்துக்கு அப்படின்னுமோ சொல்லி புரிய வைப்பாங்க. ஏன்னா அவங்க சொந்தக்கார் என்னுடைய ஃப்ரெண்டா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களாமா. அல்லேலூயா. இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் ஒன்றையும் கர்த்தர் விரும்பல. இன்னைக்கு நீங்களும் நானும் எது உங்களுக்கு நெருக்கமா இருக்குது கொஞ்சம் யோசித்து பாருங்க. இன்னார் எனக்கு தெரிந்தவர், இன்னார் எனக்கு அறிமுகமானவர், இன்னார் என்னுடைய குடும்பத்தின் எல்லா காரியங்களிலும் கூட இருக்கவர் என்று சொல்றதா, இல்ல எல்லாரை விட என் கர்த்தர் தான் எனக்கு முக்கியம் என்று சொல்வதா? எது உங்களுக்கு முக்கியமானதா இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையின் எல்லா ஸ்தானங்களும் எல்லா இடங்களிலும் கர்த்தர் உயர்த்தப்பட வேண்டும், கர்த்தர் மகிமைப்பட வேண்டும், கர்த்தர் மேன்மை அடைய வேண்டும். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இந்த ஆசா என்னைக்கு கர்த்தரை விட்டுட்டானோ, அந்த பெனதாத்தை நம்பி போனானோ, ஆண்டவர் சொல்றாரு. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, மிகவும் ஏராளமான ரதங்களும் குதிரை வீரரும் உள்ள எத்தியோப்பியரும் லூபியரும் மகா சேனையா இருந்தார்கள் அல்லவா? நீ கர்த்தரை சார்ந்து கொண்ட போதுவெனில் அவர்களை உமது கையில் ஒப்பு கொடுத்தாரே. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்கு பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. இந்த விஷயத்தில் எப்படி இருந்தீர்? முட்டாளா இருந்துட்டேன்னு சொல்றார். அல்லேலூயா. நம்ம பாஷையில் என்ன வேணாலும் சொல்லலாம். மென்டல் ஆயிட்டேன்னு சொல்லலாம், புத்தி பேதலிச்சு போச்சுன்னு சொல்லலாம், உனக்கு மதி மங்கி போச்சுன்னு சொல்லலாம், இல்லைன்னா மழுங்கி போச்சுன்னு சொல்லலாம். நல்ல கவனிங்க அருமையான கர்த்தருடைய ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்களும் நானும் புத்தி இல்லாதவர்களாய் மாறிடக்கூடாது, புத்தி பேதலித்தவர்களாய் மாறிடக்கூடாது, மதி மழுங்கினவர்களாய் மாறிடக்கூடாது. நம்முடைய புத்தியை தீற்ற.